ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னோடய சித்திக்கு வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எனக்கு இஷ்டம் இல்லை தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே வந்து எனக்கு அப்போ தான் வந்து தெரிஞ்சிச்சு, இது மாதிரி வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்மளால் எதையுமே வந்து சொல்ல முடியலை, பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து இப்போ நம்மளுக்கு சரி வராது, அவங்க சொல்கிறதெல்லாம் அதிக எதிர்பார்ப்பு இருக்குது, என்னால் வந்து அதெல்லாம் வந்து செய்கிற அளவுக்கு இது கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்படிலாம் நீ சொல்கிற, நம்மளால் செய்ய முடிகிற அளவுக்கு நம்ம செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது தான், அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து வேண்டாம் அப்படின்னே நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்ம எல்லாமே கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தானே நம்மளால் எந்த விஷயத்தையுமே வந்து செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் ஒரு விஷயத்தையுமே வந்து செய்ய முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த நிலைமைக்குமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த சரி பண்ணுற விஷயங்களை நம்ம தான் வந்து அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணுமே தவிர அதெல்லாம் நம்மளால் முடியாது பண்ணாது அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த விஷயத்துலையும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, அது கரெக்டு தாம்மா, நான் இல்லைங்கலை, இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு தோணுதில்லை உங்களுக்கு, அதெல்லாம் எனக்கும் புரியுது அப்படின்னோடனே, ஆமாம்மா புரியுது தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு கரெக்டாக தான் வரும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படிங்கிறப்போ எனக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுங்கிறது புரியலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு என்னால் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒன்றும் சொல்ல முடியலை பண்ண முடியலைன்னு நினச்சிட்டு போங்க. அதுக்கு மேலே நான் வந்து இனிமேல் யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க முடியாது. போக போக உங்களுக்கு வந்து என்னால் வந்து இது செய்ய முடியலை பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு போக போக உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து இது பண்ணிக்கங்க, அதுதான் எனக்கு வந்து ஒரு கரெக்டான வேல இருக்கிற விஷயம்னு தோணுது. அதுக்கு மேலே நம்மளால் எந்த விஷயத்துலையும் வந்து செப்பரேட்டாக ஒன்றும் சொல்ல முடியல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கலை, உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து எதெல்லாம் வந்து சரியாக இருக்கோ அதெல்லாம் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தில் வந்து சரியாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு அதில் எல்லாம் வந்து எல்லாரையும் நம்ம வந்து அனுசரித்து போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது. ஆனால் அவங்களுக்கு அதில் எல்லாம் வந்து ஈடுபாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம ஓரளவு பார்க்க போகிற அளவில் தான் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டான விஷயந்தான், என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, அம்மா அதெல்லாம் வந்து சரியில்லை, நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து சொல்கிற அளவுக்கு நான் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு கரெக்டான ஒரு விஷயந்தான், நம்மளால் இப்போ இருக்கிற நிலமைக்கு ஒன்றும் சொல்கிறது மாதிரி தான் இல்லை தான், ஆனால் அதுக்கு மேலே நம்ம அவங்கவுங்கக்கிட்ட வந்து அந்தந்த விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான பக்குவங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணுவோம், அதுக்கு மேலே அவங்கவுங்க இது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நம்ம அதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் பேசிக்க வேண்டாம், போக போக அவங்களுக்கு என்ன புரியுதோ அதெல்லாம் வந்து நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.